தனுசு ராசிக்காரர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த காலகட்டம் எப்படியெல்லாம் நீங்கள் செயல்படணும், கிரக நிலவரம் எப்படி இருக்குது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் வாழ்க்கை மாறும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது ஒரு எளிய பதிவாக தான் போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்தவங்கன்றதுனால என்னால் முடிந்ததை இதை செய்து உங்களுக்கான எளிய பதிவாக போட்டு சின்னதாக ஒரு உதவி தாங்க நான் செய்கிறேன். இதிலேருந்து நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும் போதும் எனக்கு. தனுசு ராசிக்காரர்கள் வந்த பாதை வெறும் முள் பாதை தான், சாதாரண பாதையே கிடையாது. முள்ளு தான். ஒரு இடத்துல கூட உங்களுக்கு ஒரு சின்ன இடம் கிடையாது, அங்கேயே முள்ளு தான். இதுலேயே மிதிச்சு மிதிச்சு நடந்து வந்து ரத்தம் தான் வந்துருச்சு. ஆனால் அதையும் தாங்கி நடந்து வந்தீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அவ்வளவு பெரிய தைரியசாலி, அவ்வளவு பெரிய புத்திசாலித்தார், நிதானத்தை கடைபிடிப்பவர்கள். இருந்தாலும் கடந்து வந்த பாதை கவலையான பாதை தான், கஷ்டமான பாதை தான். சரி ஆயிடும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பூ பாதை போட்டு உங்களை வரவேற்குதுங்க. வாங்க, போதும் முள்ளில் நடந்தது போதும், பூ பாதை போட்டிருக்கேன்னு. ஆனால் எடுத்த உடனே அந்த பூவில் நடந்த உடனே உங்கள் கால் வலி தீருமானா தீராதுங்க. ஏன்னா வலி அவ்வளோ காலத்துக்கும் இருந்த வலி. கொஞ்சம் தூரம் நடந்து போங்க, அந்த பூ பாதையில் நடந்து போய்கிட்டே இருங்க. காலம் உங்களுக்கு கனிவான ஒரு இடத்த ஏற்படுத்தி கொடுக்குது. அங்கே க இளைப்பாறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருங்க. அந்த இடம் உங்கள் பாதம் வலியெல்லாம் சரியாக போயிடும். முள்ளே இருக்காது. இனி வாழ்க்கையில் உங்களுக்கு முள்ளே கிடையாது. அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. ரத்த கண்ணீர் தாங்க வரும் உங்களுக்கு அதை நினச்சா. அவ்வளோ கஷ்டம்தான், வலி தான். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக போயிடுச்சு. கொஞ்சம் கடந்த கா காலம் வந்து சின்னதாக கூட கிடையாது, இது ரொம்ப வருஷங்களாகவே நடந்துட்டுருக்கு. ஒரு சிலவங்க எனக்கு முப்பது வருஷமாக பிரச்சனைன்னுவாங்க, ஒரு சிலவங்க இருபது வருஷமாக சொல்லுவாங்க, ஒரு சிலவங்க பத்து வருஷமாக சொல்லுவாங்க. ஆனால் யாரும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எந்த தனுசு ராசிக்காரங்களும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ நீண்ட காலமாகவே கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ஒரு ரெண்டு வருஷமாக தாங்க கஷ்டம்னு யாராவது சொல்ல சொல்லுங்கள், நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அவ்வளோ நாட்களும் இவர்கள் பிரச்சனையை சந்தித்ததுனால இவங்களுக்கு இப்போ கிடையாதுங்க, இன்னும் எவ்வளோ நாளாக இருக்கிறதுனால வலிகள் ஜாஸ்தி. இவங்களுக்கு காலம் மருந்து போடணுன்னா ரொம்ப காலமாக போடணும், அவ்வளோ நாள் போடணும். எவ்வளோ நாள் வலியை கொடுத்துச்ச காலம் அவ்வளோ நாள் மருந்து போட்டு தான் ஆகும். அவ்வளோ வலி தான். இருந்தாலும் உங்கள் மனோதைரியம் உங்களுக்கு பாராட்டுதலுக்குரியதாங்க. தேவையில்லாதவர்களை நம்பினது, உங்களை யாரும் நீங்கள் புரிஞ்சிக்காமல் போனது, மற்றவங்க யாரும் நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருந்தது, இது எல்லாமே தாங்க உங்களுக்கு பிரச்சனையாக போயிடுது. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் அவ்வளோ நல்ல குணம் படைத்தவர்கள். எல்லாரையும் எளிமையாக நம்புவாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. தான் பசியாக இருந்தாலும் மற்றவங்க பசியாக இருக்கக்கூடாதுன்னு மற்றவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். தங்கம் போலவர்கள் அவங்க, தங்கமான மனசுக்காரர்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு இவ்வளவு பெரிய சோதனை இறைவனால் நடந்துடுச்சு. நடந்தாலும் பரவாயில்லை, இனி உங்களுக்கான பாதை வெற்றி பாதைங்க. போய் நிற்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய உயர்ந்த ஒரு இடத்துல நிற்பீங்க, நல்ல இடத்துல நிற்பீங்க. கவலைப்படாமல் இருங்க. கஷ்டத்துக்கு எல்லாம் ஒரு நாள் நல்ல நமக்கு பாராட்டுதலும் நல்ல வாழ்க்கையும் நல்ல சந்ததிகளும் உங்களுக்கு கிடைப்பாங்க.
நீங்கள் செய்த புண்ணியம் உங்களையும் காக்கும், உங்கள் சந்ததிகளையும் காக்கும். அந்த அளவிற்கு ஒரு புண்ணியமானவர்கள் நீங்கள். இருந்தாலும் வரக்கூடிய காலத்தில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் நாம் செயல்படணும்னு பார்க்கணுங்க. ஏன்னா ஏனோ தானோன்னு இருந்துட்டீங்க, யாரையும் பெருசாக ஒரு கஷ்டமான பார்த்தது கிடையாது, எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்பிட்டீங்க. இனி அப்படி இருக்கக்கூடாது. இனி வரக்கூடிய காலங்களில் யார் யார் நல்லவங்க, யார் யார் எதற்காக நமக்கு பயன்படுவார்கள், எதனால் நமக்கு பிரச்சனை வரும்னு பார்த்து பழகுனீங்கன்னா நல்லது. ஏன்னா நிறைய பேர் அதை தானே செஞ்சிடுறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் எளிமையாக எல்லாரையும் நம்புவாங்க, சிரித்த முகத்தோடு நம்புவாங்க. எவ்வளோ வலி இருந்தாலும் அவங்க முகத்தில் ஒரு சின்னதாக மற்றவங்கள பார்க்கும்போது சிரிப்பாங்க. இதுவே இவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸுங்க. கடவுள் கொடுத்த ஒரு வரம் தாங்க இவங்களுக்கெல்லாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருக்குது, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு இவங்களோட சொந்த வீட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் தான் இவங்க ராசிநாதன். அப்படி இருக்கும் பொழுது இப்போ எப்படி எந்த இடத்துக்கு வராருன்னு பார்க்கலாங்களா? குரு உங்களுக்கு இப்போ நல்ல இடத்துல இருக்காருங்க, நல்லது செய்ய போறார். இப்போ மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாகவே உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்க போறார். இனி கடந்து வந்த பாதையை நீங்கள் நினைக்காம இருந்தால் போதும். அப்படியே நினைக்கணும்னாலும் நாம் ஒன்று வெற்றி அடையணும். கடந்து வந்த வழிகளை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். எதனால் இந்த வழி வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு திருப்பி திருப்பி யோசிச்சுட்டு கடைசி வரைக்கும் அந்த வழியோடு வாழணும்னு நினைக்காதீங்க. அந்த வழியை அந்த நிமிஷத்தோடு மறந்துட்டு புதுசாக நாம் பிறந்தோம், இனி நமக்கான வாழ்க்கை புதுசாக இருக்குது, இறைவன் என்னை இப்போ தான் வாழ சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு வாழுங்க. நிறைய மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து என்னென்ன பலனை கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. எனக்கு வேலையே இல்லையம்மா, நான் எங்கே போகிறதுன்னா இப்போ வேலை கிடைக்கும், உங்களுக்கான வேலை கிடைக்கும். எப்படியோ ஒரு விதத்தில் உங்கள் மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். எனக்கு பிடிக்காத வேலையில் பல ஆண்டு காலமாக செஞ்சிட்ருக்கம்மா, குடும்பத்துக்காக நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். உங்களோட அனுபவத்துக்கு வேலை கிடைக்கும். என்ன வேலை செய்கிறீங்களோ அதுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல் பதவி உயர்வும் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். ஏற்பட்ட வழிகளுக்கு எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு நியாயமான எல்லாமே கிடைக்குங்க. அந்த வலிக்கெல்லாம் ஒரு சுகமான இதமான ஒரு தென்றல் மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போதுங்க குரு பகவான். தொழிலில் முன்னேற்றம் இருந்தாலே போதாதா? பண வரவு ஏற்பட்டாலே பாதி பிரச்சனையை இங்கே சரி பண்ணிடுவீங்க. கடனால் தானே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கடன் தலைக்கு மேலே கடன், நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ நாளாக ஒன்றுமே எது செய்தும் எனக்கு சரியாக அமையலை, எதுவுமே நிற்கலை, நிலைக்கலை, அப்படியே பொருளாதாரம் வந்தாலும் அடுத்த நொடி எனக்கு செலவாயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு இப்போ அதற்கான பலன் கிடைக்குதுங்க. உங்களுக்கு மாற்றம் ஏற்படும், வரவு ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பாதி பிரச்சனையை பொருளாதாரம் மூலமாக இருந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. மன வலியோடையே இருந்த உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு இதமான நிம்மதி கிடைக்கும், மனசுக்குள்ள சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் திருமணம் வரன் தேடிக்கிட்டு இருக்கிறேன், பல ஆண்டு காலமாக தேடுறோம், எங்களுக்கு வரன் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இப்போ நிச்சயமாக திருமணம் ஆகும். உங்களுக்கான குடும்பம் கண்டிப்பாக உருவாகும், குடும்பம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், மூதாதையர்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வம் உங்களுக்கு பக்க பலமாக நிற்பாங்க. இதெல்லாம் இருந்தாலே போதுங்க. இதெல்லாம் ஏன் இருக்குதுன்னு கேட்குறீங்களா? இவ்வளோ நாளாக பட்ட பாடுகளுக்கு உங்களுக்கு எல்லாமே கிஃப்ட்டு மாதிரி கிடைக்குதுங்க. எது ஒன்றும் எளிமையாக கிடைச்சிட்டா அது நமக்கு வந்து தெரியாது. ஆனால் ஒரு கஷ்டப்பட்டு அதற்கு பிறகு வரக்கூடிய எதை ஒன்றையும் நாம் தவற விட மாட்டோம். இதற்கு தான் இறைவன் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கார். இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிறது எல்லாமே நிரந்தரமாக இருக்கும். எதுவும் இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போயிடும்னு நினைக்காதீங்க. நிரந்தரமாக இருக்கும். உங்கள் தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கும். உங்களோட எல்லா உறவுகளும் உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி அமையும். அதே போல் ஒரு சில முடிவுகளை இவ்வளோ நாளாக எடுக்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ தைரியமாக முடிவெடுப்பீங்க. எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோம், எந்த இடத்துல சரியான வழி கிடைக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவீங்க. அதுக்கு தகுந்தாப்போல் நடந்துக்குவீங்க. உங்களையும் ஒரு மனுஷனாக இனி வா உலகம் பார்க்குங்க. எத்தனை பேர் அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, எத்தனை இடத்துல அசிங்கப்பட்டிருப்பீங்க. இனி திருப்பி நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு காலம் வந்துருச்சுங்க. நிமிர்ந்து நிற்பீங்க, முன்னேறி பா நிற்பீங்க. அது நின்னாலே போதும். அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் வந்து நின்றுட்டேன்னு கூட பதில் சொல்ல வேணாம். நிமிர்ந்து நின்னாலே அது அது ஓடி போய் ஒளிஞ்சிரும். உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ அவங்கள ஓடி ஒளிவாங்க பாருங்கள். கண்ணுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. அடுத்தது உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவானால் நிறைய மாற்றம் ஏற்படுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கு. பேர், புகழ், செல்வம், செழிப்பு எல்லாம் வரப்போகுதுங்க. இனி வந்து கவலைப்பட தேவையில்லை. பிரச்சனையெல்லாம் பனி போல விலகிடும். சூரிய நமஸ்காரம் மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, வேற ஒன்றும் வேண்டாங்க. உங்களுக்கு நல்ல அருளை கொடுக்குறார் சூரிய பகவான். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். குலதெய்வத்தை அருளோட கிடைக்க வைக்கிறார். மற்ற சகல தெய்வத்தோட அருளும் உங்களுக்கு கிடைக்க வைக்கிறார். சப்போர்ட் பண்ணுறார். தனுசு ராசியை மட்டும் ஸ்பெஷலாக தாங்குறார் சூரிய பகவான். இதுக்கப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? நிறைய மாற்றம் தான், முன்னேற்றம் தான், சிறப்பான வாழ்க்கை தான் உங்களுக்கு. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் உங்களால் எளிமையாக அடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துட்டுருக்கு. எப்படியோ ஒரு விதத்தில் எளிமையாக அடைப்பீங்க. ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும், வழிவகை கிடைக்கும், மன உறுதி ஏற்படும், தைரியமாக இருப்பீங்க. அப்புறம் என்னங்க, தனுசு ராசிக்காரர்கள் சந்தோஷமாக வீறு நடை போட்டு நடந்து போயிட்டே இருங்க இனிமேல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஓரளவுக்கு பலனை தாங்க தராரு. பெரிய பலன் கிடையாது, ஓரளவுக்கு பலன். ஆனால் பெரிய கஷ்டமும் கொடுக்க மாட்டார் செவ்வாய் பகவான். என்ன, அந்த ரத்த உறவுகள் மூலமாக ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனை ஏற்படும். அதை நீங்கள் தவிர்ப்புன்னு உங்கள் கையில் இருக்குது, தவிர்த்துடுங்க. பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க.
எப்பயாவது ஏதாவது சொல்லிக்கிட்டு ஏதாவது வருவாங்க, விட்டுடுங்க. அது எப்படி வரும்லாம் தெரியாது, ஆனால் வரும். பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் நிதானமாக இருக்கிறது உங்கள் பெருந்தன்மையை காட்டும். விட்டு கொடுத்துருங்க, அந்த இடத்துல விட்டு கொடுத்துருங்க. எப்பயும் கெட்டு போக மாட்டீங்க நீங்கள். நான் ஒரே பிள்ளைங்க, எனக்கு யாரும் இல்லைங்க, பங்காளி இல்லைன்னா சித்தப்பா பிள்ளைங்க, அப்படி கூட உறவுகள் வரலாம். தாத்தா, சின்ன தாத்தா, அந்த மாதிரியான உறவுகள் மூலமாக கூட உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதே போல் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ வழி கிடைக்கும் பாருங்கள். இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களாம் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. எத்தனை வாட்டி கேட்டிருப்பீங்க, எனக்கு பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது எனக்கு கொடுத்துருங்க, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு கேட்டப்பெல்லாம் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வழிகள் அங்கே ஏற்படும், அங்கே பிரச்சனை ஏற்படும். உங்ககிட்ட எப்படி பேசிக்கிட்டு வராங்கன்னு மட்டும் பாருங்கள். இப்போ உஷாராக இருங்க, சூதகமாக இருங்க, வேறு வழியே இல்லை. ஏமாந்துடாதீங்க, இப்பயும் ஏமாறாதீங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் சரியாக நின்னா மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கானதை நீங்கள் எப்பயும் யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. மற்றவங்களது உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைங்க, அது வேற விஷயம், அதுதான் உங்களோட ஒழுக்கம், கரெக்டு. ஆனால் உங்களுக்குரியதை நான் விட்டு கொடுக்குறேன்றது உங்களோட இலகிய மனசாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அது இலக்காரமாக போயிடும், தேவை கிடையாது. உங்களுக்கானதை நீங்கள் கரெக்டாக நின்று கேட்டுக்கிறது இப்போ நல்லது. புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க, சிந்தனை தெளிவு கொடுப்பாருங்க, அறிவு ஏற்படுத்தி விடுவாருங்க. இவ்வளோ நாளாக ஒரே குழப்பமாக அப்படியே இன்னும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்திருப்பீங்க. இப்போ பாருங்களேன், தெளிவாக சிந்தனையாக முடிவெடுப்பீங்க. உங்களுக்கு தைரியம் வரும், கவலையெல்லாம் போக ஆரம்பிக்கும். கவலையும் தைரியமும் வந்து இல்லாத பட்சத்துக்கு நாம் எல்லா இடத்துலையும் தோற்று போயிடுவோம். இப்போ என்ன பண்ணுவீங்க, தைரியமான முடிவெடுப்பீங்க. கவலைகளை கொஞ்சம் குறைக்க முயற்சி பண்ணுவீங்க. அப்படியே கவலை இருந்தாலும் அதை காட்டிக்க மாட்டீங்க. இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை வெற்றி பாதையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலமாக இருக்காருங்க. இப்போ பொருளாதார வரவு ஏற்படுதுங்க. இப்போ யார் யாரால பொருளாதார வரவு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனால உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படுதுங்க. அடுத்தது குருவாலையும் உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படுது. அதே போல் சூரியனாலும் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. அதே போல் ராகுவாலையும் ஏற்படும். ராகுவாலையும் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும். இப்போ எல்லாமே உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு இதுதாங்க வெற்றி. இந்த இடத்த நீங்கள் இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கோங்க. எப்படி வருது ஏதா வருதுன்னு பாருங்க, அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. நிச்சயமா மாற்றம் ஏற்படும். இறைவன் உங்க பக்கத்திலேயே இருக்காருங்க. இறைவன் எப்பயுமே தனுசு ராசிக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால தான் இவ்வளவு காலமும் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் எத்தனையோ இடத்துல தோண்டு போயிருப்பீங்க, எத்தனையோ இடத்துல தொலைஞ்சே போயிருப்பீங்க, பிரச்சனையில் அதுலேயே மூழ்கி இருப்பீங்க. இருந்தாலும் திரும்பி வெளியே எப்படி எந்திரிச்சு வந்தீங்க? யாரும் உங்களுக்கு மோட்டிவேஷன்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, யாரும் தொட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க, யாரும் தூக்கியெல்லாம் விட்டுருக்க மாட்டாங்க. இறைவன் மட்டும்தாங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் பக்கத்திலே இருந்துட்டு இருப்பார். காத்தா இருக்கலாம், நீரா இருக்கலாம், உங்கள் கண்ணீராக கூட இருந்திருக்கலாம். அவர் உங்களை சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிட்டு வந்திருப்பார். அன்னைக்கு அழுதுருப்பீங்க, அதுதான் அன்னைக்கு உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆயிருக்கும்.
ஒரு நாள் உட்காந்துட்டு ஏன் அழுதனே தெரியலங்க, இந்த நினச்சி பார்த்தா அழுதன்னுவீங்க. அது காரணம் என்ன? அந்த அழுகை தான் கடவுள். வெளியே வா, இதில் அழுத்துட்டியா வெளியே வா அப்படின்னு கூட்டிகிட்டு வரவரும் இறைவன் தான். ஏதோ ஒரு வகையில் உங்கள் பக்கத்திலேயே தாங்க இருக்கார். தைரியமாக இருங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். அதனால் பொருளாதார வரவு ஏற்படுது. சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்குது. நட்பு வட்டாரங்கள் சேரும். ஏதோ ஒரு விதத்தில் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்காக வருவாங்க. பார்த்து மட்டும் பழகுங்க. எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பாதீங்க, எல்லாரையும் கெட்டவங்களாகவும் நினச்சிக்காதீங்க. எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கோங்க. டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத உங்கள் பிரச்சனையை மட்டும் அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. உங்கள் பலம் என்ன பலகீனம் என்னன்னு மட்டும் சொல்லாமல் தடுத்துட்டீங்கன்னா அவங்க பாட்டு அவங்க இருப்பாங்க, நீங்கள் பாட்டு நீங்கள் இருக்கலாம். என்றைக்கும் அந்த உறவு உங்களுடனே இருக்கும். அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. இது வந்து ஆயுளை நீட்டிக்குங்க. எங்கம்மா எனக்கு வந்த பிரச்சனைக்கு ஆயுசே பாதி போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, எல்லாம் மாறும். இறைவன் உங்களுக்கு பக்கத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, ஆயுசும் உங்களுக்கு வரும். கவலையெல்லாம் போயிடுச்சுன்னா ஓரளவுக்கு தெம்பு கிடைக்கும். புதுசாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ உங்களுக்கு ஆயுள் பலம் ஏற்படுது. உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்குதுங்க. இவ்வளோ நாளாக என்ன பிரச்சனைனே தெரியாது. எத்தனையோ டாக்டரை பார்த்துருப்பீங்க. இந்த டாக்டரை மாற்றி பார்ப்பீங்க, அப்பயும் சரியாக இருக்காது. அத்தனை டாக்டரை மாற்றி பார்ப்பீங்க, மருந்து மாற்றிருப்பீங்க, எதுக்குமே உங்களுக்கு சரியாகாமல் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தன்னால் சரியாக போகும். இப்போ அந்த காலம் வந்துருச்சு. இயற்கையாக சரியாகும். உங்களுக்கே தெரியும், நமக்கு எதுவுமே பண்ணல அதுவாக சரியாயிடுச்சு. ரெண்டு நாளாக எனக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கேன், ஒரு வாரமாக ரிலாக்ஸாக இருக்கேன்னு அப்படி அப்படியே காலகட்டம் கடந்துக்கிட்டே இருப்பீங்க. நல்லா ஆகிடும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சனியால் யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சாங்களோ அவங்களாம் திரும்பி வர வாய்ப்பு இருக்குதுங்க. உறவுகள் உங்களை தேடி வருவாங்க, பார்த்துக்கோங்க. திருப்பி போக மாட்டாங்கன்னா யாரும் கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. பொருளாதாரம் வந்த உடனே திருப்பி வருவாங்க. பொருளாதாரம் உங்ககிட்ட இல்லைன்ன உடனே திருப்பி ஓடி போயிடுவாங்க. இவங்க உறவு வேணுமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. இந்த டைம் முடிவு பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இவங்க வேணுமா, இவங்க நமக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. வேணான்னா அந்த இடத்துல அவங்கள கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. வேணும்னா ஓரளவுக்கு ரொம்ப இழைச்சிக்காம தேவையில்லையே அப்படியே நிதானமாக கொண்டுட்டு போயிடுங்க. அதுதான் நல்லது. ஏன்னா எப்பயும் உங்களுக்கு பகை தேவையில்லை. பகையை வச்சுட்டு என்றைக்கும் காலத்துக்கும் தனுசு ராசி சந்தோஷமாக இருக்காது. எல்லாரும் வேணும்னு அரவணைச்சு போகணும்னு நினச்சவங்க தான் தனுசு ராசி. அவங்களுக்கே தான் இவங்க கொடுத்த பெரிய அடி இல்லையா? இதெல்லாம் யோசித்து ப பழகுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து ராகு கேது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ராகுவாலையும் உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்படும். முதலே சொன்னேன் இல்லைங்களா, ராகுவால பொருளாதாரம் ஏற்படுதுன்னு. அதே மாதிரி ஏற்படுதுங்க. பொருளாதார வரவு இருக்குது. கேதுவால் இதுவரை இருந்து வந்த தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத பகை, தேவையில்லாதவர்களுடைய பழக்க வழக்கம் எல்லாம் கட்டாயிடும். இப்போ நல்லவங்க மட்டும்தான் இப்போ உங்கள் கூட வருவாங்க. நல்ல நட்பு ஏற்படும். அதே போல் பகைவர்கள் இனி உருவாக வாய்ப்பு தராது.
இனிமேல் பகைவர் உங்களுக்கு வரவே மாட்டாங்க. சாதாரணமாக நீங்கள் பேசினா கூட உங்ககிட்ட சண்டைக்கு வந்தவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் சண்டைக்கே போனாலும் உங்ககிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க. ஏன்னா உங்களோட பேச்சில் சண்டை இல்லாத மாதிரி அவங்களுக்கு தெரியும். அதனால் இப்போ வந்து உங்களுக்கு பகையே இல்லைங்க. ஏற்கனவே இருந்த பகையும் இவங்க சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவார். பகையை வந்து அப்படியே லேசாக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். அதனால் இனி உங்களுக்கு கவலை இல்லைங்க. உங்களுக்கான காலம் தனுசு ராசிக்காரர்களே, இது உங்களுக்கான காலம். கஷ்டப்பட்டவங்க நல்லா வாழறதுக்கான காலங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்லா இருங்க, தைரியமாக இருங்க, உறுதியாக இருங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் உறுதியாக இருங்க. எப்பயுமே போராட்ட குணமுடையவர்கள் தான் நீங்கள். அதுக்காக கடைசி வரைக்கும் போராடலாம் வேண்டாம். உங்களுக்கான பூப்பாதை போட்டு தர பாதையில் மட்டும் பயணம் பண்ணுங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் இறைவனை மட்டும் நம்புங்க. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. கடவுள் சாட்சியாக சொல்கிறேன், அத்தனையும் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். மன தைரியத்தை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் விடாதீங்க. வைராக்கியத்தோடு இருங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க.